ஆண்களை விட பெண்களுக்கு வந்து உள்ளுணர்வு ஆற்றல் ரொம்ப அதிகம். ஏதா யாராவது ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து பின்னாலேருந்து பார்த்துட்டு இருந்தால் அந்த பெண்ணுக்கு வந்து உடனே ஒரு அந்த உள்ளுணர்வு வந்து எச்சரிக்கை பண்ணும், யாரோ நம்மளை கவனிக்கிறாங்க அப்படின்னு. சில நேரங்களில் உங்களை அறியாமல் அடிக்கடி உங்கள் கை தவறி க பொருளெல்லாம் கீழே போட்டு உடைப்பீங்க. இல்லை நீங்களே வந்து டக்குன்னு கால் இடறி கீழே விழுவீங்க. எப்படி விழுந்தீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. மனோவசியம்னு சொல்லுவாங்க. மற்றவங்களை எப்படி நாம் மனோவசியப்படுத்துறது? வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய எண்ணங்களுக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம எண்ண அலைகளிலிருந்து உற்பத்தி ஆகிற அந்த ஆற்றல் வந்து நம்ம பூமியோட வாயு மண்டலத்திலேயே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது உங்களுக்கு தெரியுமா? உங்களுடைய எண்ணங்கள் மூலியமாக எங்கேயோ இருக்கிற ஒரு மனிதனுடைய மனசில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அவங்க மனதளவில் மட்டும் இல்லை, அவங்களுடைய செயல்களையும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் உங்களால். உங்களுடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு நீங்களே ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேஜில் போயிட்டு நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் அத்தனையுமே இந்த பிரபஞ்சத்திலேருந்து பல சக்திகளை நீங்கள் பெற முடியும். நம்ம புராண இதிகாச கதைகளெல்லாம் படிச்சிருப்போம். முனிவர்கள் வந்து தவம் செஞ்சு இறைவன்கிட்டேருந்து பல சக்திகளை அடைந்தார்கள், பல வரங்களை பெற்றார்கள் அப்படின்னு. அதெல்லாம் வந்து இந்த கான்செப்டில் தான் வருது. இந்த மாதிரி மனிதனுடைய எண்ணங்களுடைய அளப்பரிய ஆற்றலை பற்றியும் அந்த எண்ணங்கள் மூலயமா மனிதன் வந்து என்னெல்லாம் சாதிக்க முடியுன்றதை பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னால் kandathum katrathum Jagan இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவின் இறுதியில் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம மனசில் உருவாகிற என்ன அலைகள் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களை எப்படியெல்லாம் பாதிக்குது அப்படின்றதுக்காக நான் சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் இப்போ நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து உங்களில் பல பேருக்கு வந்து கண்டிப்பாக இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும். சில டைமில் நாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போதோ இல்லை தண்ணி குடிக்கும் போதோ திடீர்னு புறையேறும். உடனே பக்கத்தில் இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க, யாரோ ஒன்று நினைக்கிறாங்க அப்படின்னு. இது வந்து சாதாரணமாக காலங்காலமாக சொல்லிட்டு தான் வராங்க. ஆனால் இதில் வந்து ஏதோ ஒரு உண்மை இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப் திடீர்னு ஏதாவது ஒரு நாள் வந்து ஒரு கவனக்குறைவாகவே இருக்கும். நமக்கு வந்து கவன சிதறல்கள் வந்து அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது கை தவறி விழுந்துகிட்டே இருக்கும் நம்மளை அறியாமையே. ஏதாவது கீழே போட்டு உடச்சிக்கிட்டே இருப்போம். இல்லை நாமளே வந்து தவறி டக்குன்னு இடறி கீழே விழுந்துருவோம். இந்த மாதிரி விஷயங்களும் யாரோ ஒருத்தருடைய ஒரு எண்ண அலைகள் தான் நம்மளை வந்து தாக்குது. நம்ம மேலே கோபமாக இருக்கலாம், இல்லை நம்மளை திட்டிகிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி சமயங்களில் நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சில நேரங்களில் வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு சினிமா பாட்டை வந்து மைண்டுக்குள்ளே தான் ஹம் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ம மனசுக்குள்ளேயே பாடிட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்கள் நண்பரோ இல்லை யாரோ ஒருத்தர் வந்து வாய் விட்டு அந்த பாட்டை பாடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இல்லை வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ட்ரெயினில் போயிட்டு இருக்கீங்க. நீங்கள் பாட்டு ஏதோ ஒரு ஏதோ ஒரு உங்களுடைய மைண்டில் ஏதோ ஒன்று தோணிட்டு இருக்கும், ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு அப்படியே நீங்கள் போயிட்டு இருப்பீங்க. டக்குன்னு உங்களை யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கும். திரும்பி பார்த்தீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, யாரோ உங்களை வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் யாரோ அவர் தான் கூப்பிட்டாரோ நீங்கள் அவரே பார்ப்பீங்க, அவர் சைலண்ட்டாக உங்களை பார்த்துட்டு இருப்பார், அவ்வளோதான். அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து பர்டிகுலராக இந்த அனுபவம் நிறையா அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு உள்ளுணர்வு வந்து ரொம்ப ஜாஸ்தி. மற்ற ஆண்களை விட பெண்களுக்கு வந்து உள்ளுணர்வு வந்து ரொம்ப அதிகம். அவங்கள யாரோ ஒருத்தவங்க பின்னாலேருந்து யாரோ ஒருத்தவங்க கவனிச்சுட்டே இருக்காங்க, உத்து பார்க்குறாங்கன்னா இவங்களை அறியாமையே வந்து டக்குன்னு இவங்க வந்து ட்ரெஸ் வந்து சரி பண்ணுவாங்க, திரும்பி பார்ப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் நீங்கள் வந்து இப்போ பஸ்ஸில் போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப க்ரௌடாக இருக்குது, டிக்கெட் வாங்கணும், கண்டக்டர் வந்து எங்கேயோ இருப்பார், பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்து காசு கொடுத்து நீங்கள் டிக்கெட்டு வாங்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து முன்னால் ஒருத்தர் திரும்பி நின்று இருப்பார். நீங்கள் வந்து யோசிப்பீங்க, இவர்கிட்ட கொடுக்கலாமா வேண்டாமா, இல்லை யார்கிட்ட கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. டக்குன்னு அவர் திரும்பி பார்ப்பார் உங்களை. அவரை வந்து உங்களுடைய எண்ண அலைகள் வந்து பாதிச்சிருக்கு, யாரோ நம்மளை கூப்பிட்றாங்க போல இருக்கேன்னு டக்குன்னு அவர் திரும்பி பார்ப்பார். ஆனால் இதே வந்து நீங்கள் வந்து வேணும்னே வந்து இவர் திரும்பி பார்க்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா ஒன்றும் நடக்காது. இது வந்து நீங்கள் ஒரு அன்கான்ஷியஸ் ஸ்டேஜில் உங்களை அறியாமையே நீங்கள் நினச்சாதான் அவர் வந்து திரும்பி பார்ப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நாம் வந்து பேசாமையே நம்மளுடைய மைண்டு மூலயமா மற்றவங்களை வந்து அட்ராக்ட் பண்ண முடியுது. இந்த மாதிரி எண்ணங்களின் மூலமாக இந்த வாயுமண்டலத்தில் நம்மளால் ஒரு நல்ல பாசிட்டிவான எனர்ஜியையும் உருவாக்க முடியும். அதே மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷனையும் நம்மளால் உருவாக்க முடியும். சில பேரை வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து ஒரு திருத்தணும்னு மு முயற்சிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், நெருங்கிய ஒரு உங்களுடைய மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், சகோதரன் சகோதரியாக இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம், இல்லை உறவு முறைகளில் இருக் வரலாம். அவங்க வந்து ஒரு தவறான பாதையில் போயிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து அவங்க வந்து யார் பேச்சையும் கேட்கவே மாட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து அவங்கள அவங்க அவங்கள வந்து மாற்றணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்க கூட நேரடியாக நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க உங்களை மதிக்க கூட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து மனசில் வந்து ஒரு எண்ண அலைகளை ஏற்படுத்தினீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முதல்ல உங்களுக்கு வந்து ஒரு அமைதியான இடம் தேவை. அமைதியான இடம் மட்டும் இல்லை, ஒரு அமைதியான நேரமும் தேவை. அந்த அமைதியான நேரம் நமக்கு எப்போ கிடைக்கும்? ஒரு ஊரெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே. சிட்டியாக இருந்தால் நைட்டு பதினொன்றரை வரைக்கும் கூட ஆகிடும். கிராமம்னா ஒரு பத்து மணிக்கு மேலே ஊர் அமைதியாகிடும். இல்லைன்னா வந்து அதிகாலை பொழுதில் ஒரு நாலு மணிக்கு மேலே. இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து அமைதியாக எந்த எண்ணங்களும் இல்லாமல் ஒரு தியானம் பண்ணுற மாதிரி தான். உங்களுக்கே தெரியும் தியானம் எப்படி பண்ணணும்னு. அமைதியாக எண்ணங்களே இல்லாமல் உங்களுடைய மைண்டை வந்து ஒருமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு அமைதியானதுக்கப்புறம் நீங்கள் வந்து யாரை கூட நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ண விரும்பணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து நினச்சிக்கோங்க. அவங்களுடைய உருவத்தை வந்து அவங்களோட மனக்கண் முன்னால் உங்களுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு என்னென்னலாம் சொல்ல விரும்புகிறீங்களோ அதெல்லாம் வந்து ஜஸ்ட் நினைங்க. ஒன் பை ஒன்னாக பாயிண்ட் பை பாயிண்டாக நினைங்க. இதுவே போய் போதும். இது இந்த உங்களுடைய எண்ண அலைகள் வந்து அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எந்த முறையில் இருந்தாலும் சரி, அவங்கள போய் இந்த எண்ண அலைகளை வந்து போய் தாக்கும். அவங்களுக்கு தெரியாது நீங்கள் தான் சொல்கிறீங்க அப்படின்னு. அவங்க மனசை வந்து அவங்க வந்து ஒரு அமைதியான இதில் நிலையில் இருப்பாங்க இல்லையா அந்த டைமில். அப்போ வந்து இந்த எண்ண அலைகளை வந்து அவங்க அவங்கள போய் தாக்கி அவங்கள வந்து ஒரு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா படிப்படியாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நல்ல பயிற்சி பெற்ற பயிற்சியாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும். இந்த பயிற்சியை வந்து நாம் அவ்வளோ சீக்கிரம் அடைஞ்சிட முடியாது. இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பொறுமையும் கடின முயற்சியும் தேவை. முதல்ல நீங்கள் வந்து சாதாரண தியான நிலையில் தான் இந்த பயிற்சியை ஆரம்பிக்க முடியும். தியானம் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அமைதியாக ஒரு இடத்துல நிமிர்ந்து உக்காந்து மனசை வந்து எந்த எண்ணங்களும் இல்லாமல் ஒரு இதில் ஒருமுகப்படுத்தி ஒரு அமைதியான நிலைக்கு கொண்டு வரணும். இது தியான நிலையில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது ரொம்ப அமைதியான எண்ணங்களற்ற நிலையில் உங்கள் மனசை கொண்டு போயிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து நம்ம மைண்டு வந்து பல ஒரு ஆல்ஃபா பீட்டா காமான்னு சொல்லுவாங்க இந்த அதிர்வலைகளெல்லாம், அந்த ரேஞ்சுக்கு வரணுமா. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ஆல்ஃபா. இதை வந்து ஆல்ஃபா தியானம்னே சொல்கிறாங்க. இந்த ஆல்ஃபா தியானம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேஜில் நீங்கள் போ போகிறது உங்களுக்குள்ளேயே, அதாவது ஒரு தூக்க நிலையில், தூக்கமும் இருக்காது விழிப்பும் இருக்காது, ஒரு மயக்க நிலையில் அந்த ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து முன்னால் நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் யாரை வந்து காண்டாக்ட் பண்ணணும், யாரு கூட வந்து நீங்கள் பேசணும், அவங்கள வந்து உங்கள் மனக்கண்ணு முன்னால் கொண்டு வந்து அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை வந்து உங்கள் மைண்டு மூலயமா வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிற மாதிரி அவங்களுக்கு வந்து அனுப்பணும். அவங்களும் வந்து அந்த டைமில் வந்து ஒரு தூங்கிக்கிட்டு இருக்கணும். அப் அதனால தான் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே விடியற்காலை நாலு மணிக்கு மேலே வந்து இந்த பயிற்சியை செய்ய சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க விழிச்சிட்டு இருக்கும் போது வந்து விழிச்சிட்டு இருக்கும் போது அவங்கள போய் அடையும். ஆனால் அவங்க அந்த மனநிலை வந்து அமைதியான மனநிலையில் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுடைய மெசேஜ் வந்து அவங்களுக்கு போய் சேரும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நல்லா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுற ஆராய்ச்சியாளர்கள் இந்த முறையை தான் பொதுவாக மனோவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நேர்மறையாக நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப நல்லது நடக்கும். அதே மாதிரி நீங்கள் யாரை வந்து மனமாற்றத்துக்கு உட்ப உட்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் நல்லது நடக்கும். இதே முறையில் நாம் வந்து பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து பல அளப்பரிய சக்திகளையும் நாம் பெறலாம். அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி நாம் பேசுகிறது, அதெல்லாம் வந்து இந்த வீடியோவின் அடுத்த பகுதியாக நான் வந்து அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.